அன்புள்ளம் கொண்ட கும்பராசி அன்பர்களே, கும்பராசின்றது காலபுருஷ தத்துவத்துல பதினோராவது வீடா இருக்கு. இந்த வீட்டுக்கு அதிபதி சனி பகவான் தான். பொதுவா கும்பராசி கும்பம் அப்படிங்கிறது வந்து எப்படின்னா, இலையெல்லாம் வச்சு மேலே வச்சு ஒரு கும்பம் கலசம் இருக்குல்ல, அதை வந்து ஒரு மனுஷன் தோல்ல வச்சிருக்க மாதிரி ஒரு அடையாளம் தான் கும்பராசிக்கான அடையாளம். இது வந்து நமக்கு எதை காமிக்கிறதுனா, இவங்களை வந்து அவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சுக்க முடியாது. பல விஷயங்களை அவங்க மனசுல வந்து வச்சுக்குவாங்க. ஒருத்தரை பத்தி இன்னொருத்தர்கிட்ட சொல்ல மாட்டாங்க, பொதுவா சொல்ல மாட்டாங்க. ஆஹ் தேவைப்படும் போது மட்டும் தான் சொல்லுவாங்க. தேவைப்படும் போது வந்து போட்டு கொடுக்குற மாதிரி சொல்லிடுவாங்க. ஆஹ் அது மற்றவங்க அப்படி புரிஞ்சுக்கிறாங்க. இவங்க அதை நினைச்சிருக்க மாட்டாங்க, பட் இவங்க சொல்றது மூலமா மற்றவங்க அப்படி புரிஞ்சுக்குவாங்க. ஆனா ஜென்ரலா வந்து இவங்க ஒருத்தரை பத்தி இன்னொருத்தர்கிட்ட பேச மாட்டாங்க, யாருக்கும் கெடுதல் நினைக்க மாட்டாங்க. இதெல்லாம் உங்களுடைய நிஜமான உண்மையான ஒரு குவாலிட்டி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே நேரத்துல இவங்க வந்து மனசுலயே நிறைய விஷயங்களை வச்சிருக்கிறதுனால ஒருத்தங்க பேசும்போது மனசுக்குள்ள இன்னொரு திங்கிங் ஓடிக்கிட்டே இருக்கும், வேற இதை திங்க் பண்ணுவாங்க. அதனாலயே இவங்க என்ன நினைக்கிறாங்கன்றதை கண்டுபிடிக்க முடியாததுனாலயே இவங்க வந்து இதை செஞ்சிருவாங்களா செய்ய மாட்டாங்களா அப்படிங்கிறத நம்புறது கொஞ்சம் கஷ்டம். அதனால பொதுவாக இவங்கள்ட்ட வந்து எந்த விஷயம் சொன்னாலும் ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் அவங்கள்ட்ட கேட்டு கண்டிப்பா பண்ணிடுறியா அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட ஒப்படைக்கிறது நல்லது. ஸோ இதுதான் வந்து கும்பராசிக்காரங்களோட இயல்பான ஒரு குணம். அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க. பொதுவாக கும்பராசிக்காரங்க வந்து பல கஷ்டங்களை சந்திச்சு வருவாங்க. முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல வந்து நல்லா இருக்கிறத நான் பார்த்துருக்கேன். அதனால கும்பராசிக்காரங்க ஜென்ரலா நல்லா இருப்பாங்க. பட் அவங்க ஜாதகத்துல நல்லா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கணும். ஒருத்தருடைய ஜாதகத்துல ஆஹ் ஒண்ணு அஞ்சு ஒன்பது இதுக்கெல்லாம் ஒரு தொடர்பு இருந்ததுன்னா நல்லா இருப்பாங்க. ஸோ அது வந்து இவங்களுக்கு இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ இந்த இதுல பதிவுல என்ன பண்ண போறோம்னா, இந்த உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் வந்து பிப்ரவரி மாசம் அஞ்சாம் தேதியிலிருந்து மார்ச் மாசம் ஒன்னாம் தேதி வரைக்கும் இருக்க போறார். ஸோ இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். ஸோ ஜென்மம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு உடல், புகழ், என்ன சொல்றது, உங்களுடைய தோற்றம், மதிப்பு, இதெல்லாத்தையும் நம்ம குறிக்கக்கூடிய உங்க வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள், அதாவது கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள், இதெல்லாமும் வந்து குறிக்கக்கூடியது லக்னமா இருக்கு. அதாவது உங்களுடைய சந்திரா லக்னம் சொல்லக்கூடிய உங்களுடைய ராசியா இருக்கு. ஸோ இந்த ராசிக்கு வந்து ஏற்கனவே அங்க ராகு இருக்கார் உங்க ராசியில, கூடவே இந்த புதன் இருக்கார். ஸோ புதன் வந்து உங்களுக்கு ஐந்தாவது வீட்டுக்கும் உங்களுக்கு எட்டாவது வீட்டுக்கும் அதிபதியா இருக்கிறதுனால பல சிந்தனைகள் உங்களை ஓடிக்கிட்டே இருக்கும். அதை அப்படி அதை அப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு சொல்லி. உங்களுக்கு குரு பார்வை இருந்தாலும் குரு வக்ரமா இருக்காரு, அதனால உங்களுடைய சிந்தனை தடைகளும் இருக்கும். அது மாதிரி வந்து ஏன்னா ஐந்தாவது வீட்டுல இருக்கார், அதனால ஏதோ வந்து ஒரு கேப் இருக்கா மாதிரி இருக்கும், ஏதோ இழந்தா மாதிரியே இருக்கும். நம்ம எல்லாரும் நல்லா இருக்காங்க, நம்ம மட்டும் கஷ்டப்படுறோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருக்கும்.
அதே மாதிரி உங்க ராசியில ராகு மட்டும் இல்ல, கூடவே புதன் இருக்கிறதுன்னு சொன்னேன் இல்லையா, சுக்கிரன் இப்போ வந்துடுறாரு. இதுக்கடுத்து ஏழாவது வீட்டு அதிபதி சூரியன் வந்துடுறாரு. அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு மூணாவது வீட்டுக்கும் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் வந்துடுறாரு. அதனால எந்த விதமான பலன்கள் நடக்கும்னு பார்க்க போறோம். இந்த கும்பராசியில இருக்கிறவங்க வந்து பத்தாவது வீட்டுக்கு அதிபதி வந்து செவ்வாய் அப்படின்றதுனாலையும், ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதி அவர் வந்து குரு பகவான் அப்படின்றதுனாலையும் பல அதிகாரிகள் இந்த கும்பராசியில இருப்பாங்க. இராணுவத்துல இருக்கக்கூடியவங்க பல பேர் இந்த ராசியில இருப்பாங்க. அது மாதிரி வக்கீல் தொழில், அது மாதிரி ஜட்ஜா இருக்கக்கூடியவங்க பல பேர் இந்த ராசியில இருப்பாங்க. அது மாதிரி வந்து ஒரு போலீஸ்ல வந்து ஒரு ஆர்டர் போடக்கூடிய ஆர்டர் அது அதிகாரம், அதாவது ஆர்டர் போடக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸா இருக்கட்டும், டிஎஸ்பி அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கக்கூடியவங்க பல பேர் இந்த ராசியில இருப்பாங்க. இதெல்லாம் வந்து இவங்களுடைய இந்த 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 ராசிக்காரங்களுடைய நான் ஏற்கனவே சொன்ன அந்த குணநலன்கள் எல்லாமே நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த ராசியில அரசியல்ல இருக்கக்கூடியவங்களும் நிறைய பேர் இந்த ராசியில இருப்பாங்க. ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கக்கூடியவங்க அந்த அவங்களும் இந்த ராசியில இருப்பாங்க. ஃபேன்சி ஸ்டோர்ஸ் இது மாதிரி வச்சிருக்கக்கூடியவங்களும் இந்த ராசியில இருப்பாங்க. ஸோ இந்த ராசி வந்து இந்த மாதிரியான விஷயங்கள், அது மாதிரி ரொம்ப ரேரா வந்து இந்த கதையாசிரியர், டைரக்ஷன் பண்றவங்க, அது மாதிரி வந்து ஒரு என்ன சொல்றது சினி ஃபீல்டில் சினி ஃபீல்டில் கலைத்துறையில இருக்கக்கூடியவங்க அது மாதிரி இருப்பாங்க. ரொம்ப ரேரா இந்த ராசியில உள்ளவங்க நடிகரா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ரொம்ப ரேர் அது. ஆனா ஒரு நடிகராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஏன்னா கலைத்துறை வந்து அவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு, ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதி அவர் தான், நாலாவது வீட்டுக்கு கலைத்துறையில இருக்கிறது வாய்ப்பு நிறையா இருக்கு. எப்படி வந்தாலுமே அவங்க வந்து கொஞ்சம் வந்து ஏற்ற இறக்கங்களை சந்திக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க சொன்ன எல்லா தொழில்களையுமே ஏற்ற இறக்கங்களை சந்திக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்ப இந்த காலகட்டத்துல சுக்கிரன் வந்து உங்க ஜென்மத்துக்கு வர்றதுனால எந்த விதமான பலன் எடுக்கும் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு வெளியில இருந்து நிறைய ஆதரவு கிடைக்கும், புதிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும், பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும். குலதெய்வத்தை வணங்குறது இந்த காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப நல்லது. குலதெய்வம் உங்களுக்கு பெரிய அருள் கொண்டு வந்து கொடுக்கும். அதுவும் உங்களுடைய குலதெய்வம் அம்மனா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. அதனால அம்மன் கோயில்ல போய் வழிபடுறது மிக மிக சிறப்பு. இதெல்லாம் வந்து இந்த கும்பராசிக்கு இயல்பான விஷயங்களா இருக்கு. இந்த காலகட்டத்துல சுக்கிரன் ஜென்மத்துல வர்றதுனால எல்லா காரியங்களையும் கொஞ்சம் வந்து சோ- சோர்வு இருக்கும். அதை நான் முன்னாலே சொன்ன மாதிரி எல்லாருக்கும் நடக்குது, எனக்கு ஒன்றும் நடக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி புதிய வாய்ப்புகள், அது மாதிரி வெளிநாட்டு வாய்ப்புகள், வெளி தொடர்புகள், அது மூலமா புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம உறுதியா சொல்ல முடியும்.
உங்களுடைய குழந்தைகள் மூலமா நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கலாம். பல பேர் இந்த ராசியில உள்ளவங்க வீடு, இடம், நிலம் இதெல்லாம் வாங்குறதுக்கு உண்டான காலகட்டமா அது இருக்கு. அதனால அந்த மாதிரி இல்ல வீட்டை சரி பண்றது, இல்ல வீட்டுல ரிப்பேர் பாக்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல, இல்ல வீட்டை இன்டீரியர் டெக்கரேட் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல இந்த காலகட்டத்துல ஈடுபடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. ஸோ பொதுவாக வந்து ஜென்மத்துல சுக்கிரன் வர்றது அப்படின்னா இந்த காலகட்டத்துல பல பேர் வந்து டூர் போறது, வெளியிடங்களுக்கு பிரயாணம் பண்றது, அதுக்கான வாய்ப்புகளும் மிக அதிகமா இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து இந்த சுக்கிரன் வந்து உங்க ஜென்மத்துக்கு வர்றதுனால ஏற்படக்கூடிய மாற்றங்கள். பொதுவாக வந்து இந்த ராசியில உள்ளவங்க படிப்பு கொஞ்சம் இப்போ கொஞ்சம் டல்லா இருக்கும். ஆனா வரக்கூடிய காலம் நல்லா இருக்கு. அதனால படிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்தி படிக்கணும். படிச்சது மறந்து போக வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால படிப்புல மீண்டும் மீண்டும் படிச்சு கவனமா செலுத்தி நீங்க படிப்புல உள்ளவங்க முன்னேறதுக்கு பார்க்கணும். இந்த ராசியை சேர்ந்தவங்க பல பேருக்கு இப்ப திருமண வாய்ப்புகள் கூடுறது, கைகுடி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆனாலும் இரண்டாம் இடம்ன்றது குடும்பஸ்தானம் சனி பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் டிலே ஆகலாம். பேச்சுவார்த்தைகள் இன்னைக்கு பேசி நாளைக்கு பேசுறேன்னு சொன்னா நாளைக்கு பேசாம ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அவங்க பேசலாம். ஸோ அது மாதிரி இந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாரும் திடீர்னு பதிலே சொல்லாம இருப்பாங்க, திடீர்னு வருவாங்க. ஸோ அது மாதிரி வந்து உங்களுக்கு சனி பகவான்னால அந்த பேச்சுவார்த்தைகள் தள்ளி போகலாம். ஆனா வந்து கண்டிப்பா வந்து நிறைவேறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. நல்ல ப்ராசஸ் ஆகும். அதனால திருமண சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை நீங்க நல்லா தாராளமா தொடங்கலாம். இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான் அப்படின்றதுனால பொதுவா சனி பகவானை வணங்குறது, அது மட்டும் இல்லாம ஆஞ்சநேயரை போய் வணங்குறது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆஞ்சநேயர் அதுவும் சனிக்கிழமை அன்னைக்கு போய் வணங்குறது, ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துறது, ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் பூஜைகள் அது மாதிரி எது செய்யறதுனாலும் செய்யறது, இந்த மாதிரிலாம் செஞ்சாலே வஸ்திரம் அணிவிக்கிறது, இதெல்லாம் செஞ்சாலே உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்துல, ஏன்னா சுக்கிரன் ஜென்மத்துல இருக்காரு, போய் வஸ்திரம் அனுபவிச்சிருது, நல்ல வஸ்திரமா வாங்கி சாத்துங்க, வெண்ணெய் வாங்கி சாத்துங்க, ஒரு வடமாலை போட்டு நாலு பேருக்கு வந்து கொடுங்க, பிரசாதம் விநியோகம் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்க செஞ்சாலே மிக மிக நல்ல பலன்களை உங்களை தேடி கொண்டு வந்து கொடுப்பார். இந்த காலகட்டம் உங்க எல்லாருக்கும் நல்ல காலகட்டங்கள். நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல தெரிவிங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.